வட்ட குளம்படி பட்ட இடத்தில் தீ மட்டுப்படாமல் தெரிக்கிறது, சட்ட கயிறுகள் வெட்டு கடிவாளம் விட்டு குதிரை பறக்கிறது என்று குதிரை சக்தியை உதாரணப்படுத்தி மாணவ தோழமைகளை ஹார்ஸ் பவர் என்பதோடு ஒப்புமைப்படுத்தி பேசியிருப்பார் சிற்பி. நீங்களெல்லாம் துடிப்பு மிக்கவர்கள், பெருமக்கள் எதிரில் அமர்ந்திருக்கிறார்கள். என்ன அடி காலையிலேருந்து, ஆன போதிலும் எவ்வளவு அடித்தாலும் தாங்குவீங்க, நீங்கள்லாம் ரொம்ப நல்லவங்க என்கிற எதிர்பார்ப்போடு நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். இது என்னுடைய நிலம், என்னுடைய மண் என்கிற சற்றே பெருமிதத்தோடும் இங்கு நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த ஊரிலே நான் பணியாற்றினேன். என்னுடைய மாணவரும் வந்திருக்கிறார். அந்த பசுமையான நினைவுகளோடு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். ஒரு திரைப்படத்தின் பெயர் வந்து உனக்கு இருபது எனக்கு பதினஞ்சுன்னு சொன்னார். அண்ணா பேசும்போது பதினஞ்சு நிமிடம்னு சொன்னார். கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் பேசும்போது பத்து நிமிடம்னாரு. கவின் பயப்படாதீங்க, அஞ்சு நிமிஷம் இருக்காது. நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக பேச வேண்டிய நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறோம். எப்படி என்றால், ஒரு படத்தில் உசிலைமணி உங்களுக்கு தெரியும், நல்லா தடிச்சாப்பில் இருப்பார். தண்ணி கொஞ்சமாக இருக்கும். கவுண்டமணி அவர்கிட்ட சொல்லுவார், ஓமக்குச்சி நரசிம்மன் நின்றுட்டு இருப்பார். யோ உசிலைமணி, நீ முதல்ல குளியா, அதில் அடிக்கிற அலையில் இவன் குளிச்சிருவான் அப்படி. அதனால் பெரிய ஜாம்பவான்கள் குளித்த போது அந்த அலையடிப்பில் நாங்களும் கொஞ்சம் நனைந்து கொள்ளும்படியான நேர நெருக்கடியோடு நின்று கொண்டிருக்கிறோம். இதயம் இரத்தத்தை சுத்திகரிக்கிறது, இலக்கியமோ இதயத்தையே சுத்திகரிக்கிறது என்கிற அரச முருகுபாண்டியன் அண்ணனின் கவிதைகளோடு கவிதை வரிகளோடு தொடங்குகிறேன். நடந்தாய் வாழி காவேரி என்று சொன்ன காலம் போய் நின்றாய் தோழி காவேரி என்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறது காவிரி வடிநிலம். தண்ணி வந்தது தஞ்சாவூர், மட திறந்தது மாயவரம் என்று பாடிய காலங்கள் காதுகளில் ரீங்கரிக்கின்றன. காலம் அகாலமாகிவிட்ட கோலத்தில் பேராசிரியராக அல்ல, கான்கிரீட் காடுகள் செழித்த காலத்தின் காவிரி வடிநில பிரதிநிதியாய் உங்கள் முன்னால் கவிதைகளோடு வந்திருக்கிறேன். நான் கவிதைகளையும் புனைகதையையும் சேர்த்து பேசுவதாக திட்டமிட்டிருந்தேன். நீங்கள் அனுமதிக்க மாட்டீர்கள், எனவே கவிதைகளோடு நிறுத்தி கொள்ளுகிறேன். ஆனபோதிலும் கலைஞர் மணிமண்டபத்தில் கலைஞருடைய புனைகதையை சொல்லி தொடங்குவதுதான் சரியாக இருக்கும்.
யாரும் எதிர்பாராத திராவிட இயக்க இலக்கியம் என்பது நவீன வாசிப்புக்கு பரிச்சயம் இல்லாதது என்கிற குற்றங்குறைகளை எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். என்னை போன்றவர்கள் அதற்கு எதிரானவர்கள். திராவிட இயக்க ஆய்வுகளில் நாங்கள் திளைக்கிறவர்கள், அதன் மீதான நம்பகத்தன்மையை கட்டமைக்கிறவர்கள், போலிமைகளை உடனடியாக தோலுரிப்பவர்கள். கலைஞர் நளாயினி என்கிற ஒரு கதையை எழுதுகிறார். யாரும் சிந்திக்காத ஒரு காலகட்டத்தில் தொழுநோய் பீடித்த கணவனை தாசி வீட்டுக்கு தூக்கி கொண்டு போய் விடுகிற பத்தினியாக தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டிய ஒரு புராணிகமான கதையை, அதன் கட்டமைப்பை உடைத்து நொறுக்குகிற பணியை கலைஞர் அந்த காலத்தில் எழுதியிருக்கிறார், யாரும் எழுதாத காலத்தில். நளாயினி சொல்றா, இந்த புழுத்து நாறி போன இந்த புருஷனை கூடையில் தூக்கிட்டு போய் நீ பத்தினி நிரூபிச்சிட்டியே, எவ்வளோ பெரிய ஆளு என்று ஒரு கதாபாத்திரம் அதில் பேசும். அப்போது நளாயினி சொல்லுவாள், நீ ஒருத்திடி. ஏன்னா நளாயினி ஒரிஜினல் புராணத்தில் அவ உண்மையாகவே அப்படி இருப்பதாக காட்டப்படும். கலைஞருடைய நளாயினி எதிர்குரலில் கதையாடுவாள். சும்மாரு நீ வேற, அவனை தொட்டு தூக்க முடியாது, கூடையில் தூக்கிட்டு போனேன், அவனோட என்னால் கூட முடியாது, அதனால தாசி வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டேன் என்று பேசிக்கொண்டே போகிற போது இதயா என்கிற ஒரு கதாபாத்திரம் கூட உரையாடுகிற கதாபாத்திரம் சொல்லும், நீ சென்ற பிறவியில் இப்படி ஒரு தொழுநோய் பீடித்த கணவனுக்காக பத்தினியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை மறுதளித்து வாழ்வதற்காக நீ அடுத்த பிறவியில் நீ விரும்பும் வரத்தை கேள், தருகிறேன் என்று அந்த இதயா என்கிற பாத்திரம் பேசும். பிறகு அந்த இதயா என்கிற பாத்திரமே வரத்தையும் கொடுக்கும். நீ சென்ற பிறவியில் ஒரு கணவனால் அடைந்த துன்பத்தை போக்கிக் கொள்ள அடுத்த பிறவியில் ஐந்து கணவன்களுக்கு மனைவியாக பிறப்பெடுப்பாய் என்று அந்த கதை முடியும். அவள்தான் திரௌபதை என்கிற ஒரு மறுவாசிப்பை கலைஞர் நிகழ்த்தியிருப்பார். இப்போ புராணிகமான மரபுகளை கட்டுடைத்தல் என்கிற ஒரு வேலையை திராவிட இயக்கம் அப்போதே தொடங்கிவிட்டது. இலக்கிய பங்களிப்பு அதற்கு சற்றும் குறைவில்லாதது என்கிற நிரூபணங்களை நாம் பேசலாம். ஆன போதிலும் புனைகதைகள் குறித்து நான் பேசப்போவதில்லை, முன்பே சொன்னதைப் போல. சின்ன சின்ன கவிதைகளை நான் பரிமாறுவதற்கான நேரம்தான் இருக்கிறது. அண்ணன் ஆடலரசன் எதிரே இருக்கிறார். கடைசி வரை வரவே இல்லை சேரிக்குள் தேர் என்று எழுதியவர் அவர். மலமல்லும் தோட்டிக்கு எந்த கை பீச்சாங்கை என்று எழுதியவரும் எங்கள் மண்ணைச் சேர்ந்த கவிஞர் தான் சதீஷ். வாடகை வீட்டில் வசிக்கலாம் வாழ முடியாது என்று யுகபாரதி எழுதினார். அப்போதுதான் வசிப்பதற்கும் வாழ்தலுக்கும் வேறுபாடு உண்டு என்பது நமக்கு சொரணைக்கு புரிகிறது. ஆனால் நான் காட்டூரிலே வாடகைக்கு சொந்த வீட்டில் வாழ்வதைப் போலவே வாழ்ந்தேன் என்பதையும் விதிவிலக்குகளையும் சொல்லி ஆக வேண்டியது இருக்கிறது. எனவே வசித்தலுக்கும் வாழ்தலுக்குமான வித்தியாசத்தை பேசியவர் கவிஞர் யுகபாரதி.
இப்படி நிறைய பேரை சொல்லலாம். ஆனை சு குஞ்சிதபாதம் முதல் அலையாத்தி செந்தில் வரை, இந்த ஆண்டு அலையாத்தி செந்தில் தில்லை வளாகத்திலிருந்து எழுதி வெளியிட்ட தொகுப்பு வரைக்குமான நீண்ட நெடிய காவிரி வடிநில படைப்பாளிகளினுடைய பட்டியலை பார்க்கிற போது, அவர்களுடைய பங்களிப்பை பார்க்கிறது பார்க்கிற போது நமக்கு பெருமிதமாக இருக்கிறது. தொடர்ந்து வாழ்க்கையின் மீதான இடையீடுகளை இந்த படைப்பாக்கங்கள் நிகழ்த்தி இருக்கின்றன என்று நாம் வளமான இலக்கிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் என்கிற பெருமிதத்தோடு அதை பேசலாம். ஆனால் இன்றைக்கு என்ன ஆயிருக்கிறது? ஸ்டாலின் சரவணன் ஒரு கவிதை எழுதுகிறார், ரொட்டிகளை விளைவிப்பவன் என்று. விவசாய நிலங்களெல்லாம் நான் தொடக்கத்திலே சொன்ன கான்கிரீட் காடுகள் ஆகிவிட்டன விளைநிலங்கள். சரி, இப்போ எதைத்தான் எழுதுவான் காவிரி வடிநில படைப்பாளி? வயல்களை விட்டு நகர்ப்புற வேலைகளுக்கு உதிரி பாட்டாளிகளாக மாறி போகக்கூடிய அவலத்தை எழுதுவதை தவிர வேறு என்ன பாடுபொருள் இருக்கிறது காவிரி வடிநில படைப்பாளிக்கு? ரொட்டிகளை விளைவிப்பவன், இந்த கவிதையை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கேளுங்க. கல்லாப்பெட்டியில் அமர்ந்திருக்கும் செழித்த உருவம் மடக்கென தாது நீக்கப்பட்ட நீரை அண்ணாத்தி சரிந்த உடலை நிமிர்த்தியபடி உரையாடலை தொடங்குகிறது. உழுவதற்கு, நீர் பாய்ச்சுவதற்கு, களை எடுப்பதற்கு, கால்நடைகளுக்கு தீவனம் வைப்பதற்கு தெரியும் என்ற ஒடிசலான தேகத்தின் பதில்கள் போதுமென கை உயர்த்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுகிறார். விவசாயி உதிரி பாட்டாளியா போய் டீ கடையில் பரோட்டா மாஸ்டரா போறாங்கிற அவலம் தான் இந்த கவிதையின் சாரம். ஒடிசலான தேகத்தின் பதில்கள் போதுமென கை உயர்த்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுகிறார். கால் மயிர்களில் ஒளிந்திருந்த ஊர் மண்ணை கழுவி முடித்து வெள்ளை நிற மாவில் நீர் பாய்ச்சி சேரென பிசைந்து உருட்டப்பட்ட மாவை வாய்க்காலில் மண் கொண்டு உள்ளங்கையால் அடைப்பது போல ஒரு மென் அழுத்து, உரம் வீசும் லாவகத்தில் ஒரு வீச்சு, மேல் மண்ணை கீழாக கீழ்மண்ணை மேலாக உருட்டும் மண்புழுவென சில புரட்டல்களின் பின் பெருநகரத்துக்கு இன்னொரு பரோட்டா மாஸ்டர் கிடைத்து விட்டார். ஆத்திமாலை சூடி தேர்தல் தலைவன் வெற்றி பெற்ற செய்தியை நல்லூரில் பானைகளை உருட்டி கொண்டிருக்கும் தலைவிக்கு தெரிவிப்பதற்காக நியான் எழுத்துகள் மின்னும் பலகையில் காத்திருக்கும் காகம் சிறகடித்தபடி எம்ப ஊரில் வெடித்து கிடக்கும் நிலம் மேலும் கதறத் தொடங்கிற்று என்று ஸ்டாலின் சரவணன் இந்த நிலத்தின் உக்கிரத்தை அப்படியே பிழிந்து வைத்திருக்கிற அந்த தகிப்பை இந்த கவிதை பேசுகிறது. இன்றைக்கு காவிரி வடிநில வாழ்வியல் என்பது இப்படித்தான் ஆகியிருக்கிறது. இன்னொரு புறம் கிருஷ்ணபிரியாவினுடைய கவிதையை நான் இங்கு பகிர்வேன். நாம் எல்லோரும் அன்றாடம் அனுபவிக்கிற செய்திகள் தான் இவை. இவற்றை இப்படி பார்க்க முடியுமா ஒரு பெண்ணிய பார்வையில் என்பதுதான் முதல் முதலாக கிருஷ்ணபிரியா பார்த்திருக்கிறார் என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்க விடயம். கழுத்தில் தாலியும் இடுப்பில் அரைமூடியும் மட்டுமே அணிந்தவளாய் நிறுத்தப்பட்டிருக்கிறாய் நீ. சாமி கும்பிட கோயிலுக்கு போகிறாங்க, அங்கே அம்மன் சிலை இருக்குது, பார்க்குறாங்க, அதை பற்றிய சித்திரம். கழுத்தில் தாலியும் இடுப்பில் அரைமூடியும் மட்டுமே அணிந்தவளாய் நிறுத்தப்பட்டிருக்கிறாய் நீ. மெய்மறந்து போற்றி போற்றி பாடியபடி கரம் குவித்து சேவித்தபடி எதிரே எத்தனையோ பெண்கள் எண்ணெய் தடவி மஞ்சள் முழுக்காட்டி எத்தனையோ திரவியங்களால் மூச்சு திணற மூச்சு திணற குளிரால் விரைக்க உன்னை குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார். எனக்கென்னவோ உடலே கூசுகிறது, என்னதான் கல்லாய் நீ நின்றாலும் அர்ச்சகர்கள் ஆண்களாயிற்றே என்று அவர் பேசுகிறார். நம் பொது பார்வைக்கு புலனாகாத பல பார்வைகள் படைப்பாளிகளின் நுண் பார்வைக்கு புலப்படும் என்பதற்கு எடுத்துக்காட்டான ஒரு கவிதை. இப்படி பெரிய கவிதைகள் என்றில்லை, சின்ன சின்ன வரிகளில் கூட நம்மவர்கள் திருவையாற்றிலிருந்து என்னுடைய அருமைக்குரிய நண்பர் ஒரு சிகை அலங்கார நிலையம் நடத்துபவர் அவர் அவர் ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். மணல் அள்ளி செல்லும் லாரியின் பின்புறம் இருந்து கசிகிறது நதியின் கண்ணீர் என்று எழுதினார். இப்படியான கவிதைகளை நீங்கள் அந்த படைப்பாளிகளுக்கு கேட்கும்படியாக கைத்தட்டல் செய்து வரவேற்க வேண்டும். எனக்கல்ல, படைப்பாளிக்கு. எப்படியெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு. நாகையிலிருந்து ஜவஹர், நம்முடைய கவின் நாகையிலிருந்து வந்திருக்கிறாங்க. அவர் எழுதியிருக்கார் சின்ன கவிதை, கடவுளை காண வேண்டுமா தட்டுங்கள் டபிள்யூ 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 கடவுள் டாட் காம். இப்படியான அநேக படைப்புகள் இந்த பகுதிகளிலிருந்து எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றன. வலங்கைமானில் தொடங்கி திருச்சியில் துப்பாக்கி தொழிற்சாலையில் பணியாற்றிய என்னுடைய அருமைக்குரிய நண்பர் கலியமூர்த்தி அறிமுகமற்ற கால்களை கொஞ்சும் நாய்க்குட்டி என்று ஒரு கருணையும் அன்பும் பரிவும் நிறைந்து ததும்புகிற ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். அறிமுகமற்ற கால்களை கொஞ்சும் நாய்க்குட்டி. ஒரு சின்னஞ்சிறிய நாய்க்குட்டி தனித்திருக்கிறது, மேலும் பசித்திருக்கிறது. கொஞ்சம் கேளுங்கம்மா, அருள் கூர்ந்து கேளுங்க. அருள் கூறுகிற கவிதை, அதனால சொன்னேன். ஒரு சின்னஞ்சிறிய நாய்க்குட்டி தனித்திருக்கிறது, மேலும் பசித்திருக்கிறது. கூட்டம் நிரம்பிய தேநீர் கடையில் ஒரு விள்ளல் ரொட்டிக்காக அறிமுகமற்ற கால்களை அது கொஞ்சும் போது எட்டி உதைக்கப்படுகிறது. முனகலை போல் அது அழுதபடியே நம்பிக்கை இழக்காமல் இறைஞ்சும் போது கொதிக்கும் வெந்நீரை வீசுகிறது கடைக்காரனின் கருணை.
வீல் வீல் என்று கதறியபடியே சாலைக்கு ஓடி முனகும் போது அன்பு கருணை என்பதற்கெல்லாம் அர்த்தம் என்னவென்று தேடுகிறது. கொஞ்ச நேரம்தான் யாவும். தன்னைப் போலவே கைவிடப்பட்ட ஒற்றை செருப்பை பார்த்தவுடனே விளையாடத் தொடங்குகிறது அதனோடு. கைவிடப்பட்ட இரண்டு துயரங்கள் ஒன்றுக்கொன்று ஆறுதல் சொல்லிக் கொள்வதாய் இருக்கிறது அவ்விளையாட்டு. நான் நாய்க்குட்டியாகவும் இருந்திருக்கிறேன், செருப்பாகவும் கிடந்திருக்கிறேன். பூமியையே பந்தாக உதைத்து விளையாட பழகிய பிறகு பசியற்ற உலகு பற்றி கனவொன்றில் நுழைந்திருக்கிறேன் என்று அவர் எழுதுகிறார். கலியமூர்த்தியின் கவிதை. இப்படி தலித்திய பார்வையிலான கவிதைகளை நாம் இந்த மண்ணிலிருந்து பார்க்கிறோம். நாம் ஒரு வகையில் விளிம்பு நிலையினர். தஞ்சாவூருக்கு மேற்க வந்துட்டா, தஞ்சாவூருக்கு கிழக்க வந்துட்டா கடைமடை பாசனம், அங்கெல்லாம் நீங்கள்லாம் பயன்படுத்திட்டு விட்டால் தான் நாங்கள்லாம் இங்கே விவசாயம் பண்ணலாம். நாங்கள் விளிம்பு நிலையினர். நான் அதான் கவின் மலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், நம்ம நேரத்திலையும் விளிம்பு நிலையில் தள்ளப்பட்டோம். ஆமாம், ஆனாலும் எங்களுக்கான இடத்தை நாங்கள் தக்க வைக்கவும் இருப்புக்காக போராடவும் செய்வோம். ஏன்னா கீழத்தஞ்சை கொஞ்சம் சிவந்த மண். சரி, அரச முருகுபாண்டியனுடைய கவிதை, தலித் கவிதை, முதல் முதலாக தமிழில் எழுதப்பட்ட தலித் கவிதை, முதலாளி அம்மாவின் பழம்புடவை அம்மாவின் புதுப்புடவை. அம்மாவின் பழம்புடவை அக்காவுக்கு புது தாவணி, அக்காவின் பழைய தாவணி தம்பிக்கு புதுக்கோவணம் என்று எழுதினார். இப்படியான பரிமாணம் பரிணாமம் இதுதான் எளிய மனிதர்களுடைய விளிம்பு நிலை மனிதர்களுடைய வாழ்வியலாக இருக்கிறது. இதை படைப்பாளிகள் எழுதுகிறார்கள். நாங்கள் பேராசிரியர்களையும் பெருங்கவிஞர்களையும் கவிக்கோக்களையும் கவிமாமணிகளையும் இல்லை, சாதாரண டீ மாஸ்டர் எழுதுகிற, சிகை அலங்கார கலைஞர் எழுதுகிற கவிதைகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் பேசுகிறோம். அம்பல் மாதவி என்று ஒரு டீ மாஸ்டர் இருந்தார் தஞ்சாவூரில். அண்மை காலத்தில் அவர் தவறிவிட்டார், இயற்கை எழுதிவிட்டார். அவர் நப்பாசைன்னு ஒரு கவிதையை எழுதி என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தார். பாருங்க இது எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னார். அவர் இறந்து நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டேன்னு நினைக்கிறேன், மூன்று ஆண்டுகள் ஆகிறது. அவரை பற்றி நாம் பேசி கொண்டிருக்கிறோம். பத்து வயது இருக்கும் அன்னையின் சிதைக்கு எரியூட்டச் செல்கிறேன். வழியில் மழை, விழியிலும் தான் ஒரு நப்பாசை. அவள் உயிர்ந்தெழுந்து உயிர்த்தெழுந்து சனியனே மழையில் நனையாதேடா சளி பிடித்து கொள்ளும் என திட்டமாட்டாளா என்று எழுதியிருந்தார். எனக்கு தெரிந்த சுயம்புலிங்கம் என்று ஒரு கவிஞர் இருக்கிறார். பழைய இரும்பு வியாபாரம் செய்கிறவர், சைக்கிளில் தகரப்பெட்டியை கட்டிக்கொண்டு பழைய இரும்பு வியாபாரம் செய்கிறார். அவருடைய கவிதைகள் எல்லாம் அத்தனை சிறப்பானவை. கவிதை எழுதுவதற்கு பேராசிரியராக இருக்கணும், தேமா புளிமா அதெல்லாம் அந்த இலக்கணமெல்லாம் போய் ரொம்ப காலம் ஆயிடுச்சு. எளிய மனிதர்கள் தங்களின் இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து எழுத புறப்படுகிறார்கள். காலத்தை வெல்லும் படைப்புகள் பிறக்கின்றன.
நிறைவாக நான் அநேகமாக நேரம் நெருங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இளம்பிறை, நான் இந்த பரவலான காவிரி வடிநிலத்தின் படைப்பாளிகளை கொஞ்சம் சேர்த்து பரவலாக எடுத்துக்கிட்டேன். இளம்பிறை இன்றைக்கு Chennai யில் இருக்கிறார். பிறந்த ஊர் சாட்டியக்குடி. அழுத நினைவுகள் என்று ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். செத்துப்போன தாத்தா சுவரோரம் கிடத்தப்பட்டிருந்தார். அம்மா கதறலை கண்டே நிறைய பேர் அழுதார்கள். அக்காக்களும் அழுததைக் கண்டு விழி விளிம்பில் எச்சில் கோடிழுத்து அழும் முகம் காட்டி பானையில் இருந்த பழங்களை நினைத்து வெற்று ஊளையிட்டேன். வீட்டிற்கு தெரியாமல் அள்ளி கிழங்கெடுக்கப் போய் மயில் போட்ட பாவாடையை கொடிகளுக்குள் தொலைத்து எடுத்த கிழங்கையும் திருட்டு கொடுத்து நிர்வாணமாய் வந்த என்னை நிமிர்த்தெடுத்தார் அப்பா. கோடியில் உட்கார்ந்து குமுறி அழுதேன். நிறைய மீன் மாட்டும் நீல நிற நரம்பு தூண்டிலை வரால் அறுத்து சென்ற வருத்தம் தாழாது தூக்கத்திலும் தேம்பியதாய் இப்பவும் அம்மா சொல்வார். சில்லு விளையாட்டில் நெல் காவல் மறக்க மாடுகள் தின்று போனதற்காக கல்லால் அண்ணன் எரிய வந்ததற்கே எப்படி அழுதேன் நான். மறைத்துவிட்டு மெல்ல நழுவி கடைக்கு போகும் அம்மாவுடன் தொடர அடிக்காமலேயே அழுது புரள்வேன். அறுவடை முடிந்த வயலில் பந்தம் பந்தமாய் பொறுக்கி வைத்த கதிர்கள் களவு போக நெல் தாள் கிழித்து காலில் வடியும் இரத்தத்தை பார்த்தே வாகை மர நிழலில் சுருண்டு படுத்து அரை நாள் அழுதேன். சுருட்டை எருமை அக்கறைக்கு போக மாடு திரும்பணும் என்று இக்கரையில் புதைத்த தாத்தாவின் தலைமாட்டில் அமர்ந்து அக்கறையிலிருந்து ஆளொருவர் விரட்டி விடும் வரை அழுது தீர்த்தேன். குடத்தை உடைத்தது, வாத்தியார் அடித்தது, சட்னியை கொட்டிவிட்டு நான் இல்லை என சத்தியம் செய்து அழுதது. பதினாலுக்குள் இப்படி பல அழுகைகள். ஒரு நாள் செல்லம்மாளுடன் விறகு வெட்டப் போன போது பெரியவளானேன் என அழைத்து வரப்பட்ட போது அம்மா அழுததால் நானும் அழுதேன், ஏனென்று தெரியாது என்று எழுதுகிறார். இது நம்முடைய மண்ணில் நம்முடைய பெண்களின் வாழ்வு என் இரத்தமும் சதையுமாக சொல்லுகிற கவிதையாக இந்த கவிதை இருக்கிறது. முடிஞ்சிச்சுங்களா? எனவே நான் என்னுடைய கவிதைகளை எதையும் சொல்லப்போவதில்லை. எங்கள் மண்ணின் படைப்பாளிகளை நான் கவனப்படுத்தி விட்டேன். இருக்கிறது நேரம் குறைவாக இருந்ததனால் இந்த சொல்ல நான் ஆனந்த விகடனில் தொண்ணூற்றி ஆறில் ஒரு கவிதை எழுதினேன். அதை சொல்ல கேட்குறாங்க, நேயர் விருப்பத்துக்காக அதை சொல்கிறேன். வைகை ஆற்றில் கள்ளழகர், திருவையாற்றில் பஞ்சநதீஸ்வரர், காவிரி ஆற்றில் ரங்கநாதர், நட்டாற்றில் ஜனங்கள் என்று நான் அப்போது எழுதினேன். அது கிட்டத்தட்ட மறந்து போன கவிதை. நிறைவாக நாகூரிலிருந்து சு சிவராமன் என்கிற ஒரு முக்கியமான படைப்பாளி இப்போது புறப்பட்டிருக்கிறார். நிறைய படைப்பாளிகள் இருக்கிறார்கள், எல்லாரையும் சொல்ல முடியல, எனக்கு பெரிய ஆதங்கமாக இருக்கிறது. ஆனால் இதை கட்டுரையாக்கி நான் எழுதி அச்சேற்றுவேன் என்கிற நம்பிக்கையை உங்களுக்கு உத்தரவாதத்தை இங்கு வழங்கி, சற்றே பெரிய நிலக்கரி துண்டு கீழத்தஞ்சையிலையும் இன்னும் கிழக்க கடைசியில் இருக்கிற விளிம்பு ரொம்ப மோசமாக இருக்கு இன்னைக்கு. மீனவர்களுடைய வாழ்க்கையும் நெய்தலும் மருதமும் முயங்குகிற இடம் என்று நான் எழுத எழுதுவேன் நாகப்பட்டினத்தை எழுதும் போதெல்லாம். சற்றே பெரிய நிலக்கரி துண்டு. அதிகாலை மிதிவண்டியில் அமர்ந்துள்ள மூட்டை பல்லாரி மரவள்ளியாய் வியாபாரத்துக்கு சென்றவை தகரம் நெகிழியாக வீடு திரும்பும். என்ன தொழில் செய்கிறார்னு உங்களுக்கு தெரியும் இந்த வரிகளில். அவரது வாழ்க்கை ஆடிக்காற்றில் எதிர் நீந்துவது போல. தாகத்தின் கோப்பைகளை நிரப்பிய ஊர்க்கிணறும் கொள்ளைக்கிணறும் ஊற்றுக்கண்களை மூடிக்கொண்டன. குடிசையின் கீழோடும் கெயில் குழாய்கள் சூழ்ந்திருக்கும் அனல் மின் நிலையங்கள் அவர் உறக்கத்தின் மணித்துளிகள் சரிகின்றன. இரவுகளில் கொச்சை வார்த்தைகளில் சினம் வடிக்கிறார். நிலம் கைவிட்டு போவது பற்றிய அவநம்பிக்கை அரும்பத் தொடங்கிய நாள்கள் அவை. நுரையீரலில் க குடியேறிய கரித்துகள்கள் துறைமுகத்தில் அணிவகுக்கின்றன லாரிகளில். கெட்ட காலம் பிறந்ததை எந்த குடுகுடுப்பைக்காரனும் சொல்லவில்லை. இப்போது அவர் கிடத்தப்பட்டிருக்கிறார் பெரிய நிலக்கரி துண்டாக என்று முடிக்கிறார். மனித வாழ்க்கை, அதிலும் கூடிய காவிரி வடிநிலத்தின் விளிம்பு வாழ்க்கை மிக துக்ககரமாகவும் ஆதங்கத்திற்குரியதாகவும் துயரம் கொப்பளிக்கிற துயர்படு காதையாகவும் மாறியிருக்கிற அவலத்தை இந்த படைப்புகள் பறக்கவும் உறக்கவும் வெடிப்புறவும் பேசுகின்றன. மக்களுக்கான இலக்கியம் இப்படியாக மாறியிருக்கிறது. இது ஒரு நிர்பந்தம். இந்த நிலை மாறி சமூக நீதி சாத்தியப்பட்டிருக்கிற இந்த காலத்தில் காவிரி வடிநில படைப்புகள் செழுமையாக ஒரு வாழ்க்கையை கற்பனை செய்தல்ல, உண்மையாக வாழ்வதற்குரிய காலம் கனியட்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் எல்லோருக்கும் இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டதற்காக நன்றி பாராட்டி, இந்த தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை மற்றும் நூலகத்துறைக்கு நன்றி பாராட்டி, அடிக்கடி காமாட்சி மேடத்திட்ட பேசுவேன், இன்றைக்கி தான் அவங்கள பார்க்குறேன். அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.